நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை கேட்போம். நான் சித்ரா சோலாபுர்கர், மத்திய பிரதேசத்தின் இந்தேரில் இருந்து. எல்லா சமயங்களிலும் அனுகிரகத்தை அருளி என் அனைத்து பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிய என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதிக்கு அனந்த கோடி நன்றிகள். இன்று நான் சகஸ்ரநாம ஹோமத்தில் கலந்து கொண்ட பின்னர் நடந்த அற்புதங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் குடும்பத்துடன் ஹோமாவில் ஒவ்வொரு வருடமும் கலந்து கொண்டு அன்பான ஸ்ரீ பரம்ஜோதியின் அனுகிரகத்தை பெறுகிறேன். 2020இல் ஸ்ரீ பரம்ஜோதியிடம் 4 சக்கர வாகனத்திற்காக பிரார்த்தனை செய்தேன். அது 2 மாதங்களில் அருளப்பட்டது. அதேபோல் 2019இல் என் சொந்த வீட்டிற்கான பிரார்த்தனை செய்தேன். வெகு விரைவில் எனக்கு ஒரு அழகான வீடு அருளப்பட்டது. இது உண்மையில் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் வீடாகும். என் உயிர் நண்பருக்கு அனந்த கோடி நன்றிகள். என் அன்பான பரம்ஜோதிக்கு நன்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. என் அனைத்து பிரார்த்தனைகளையும் இதுவரை நிறைவேற்றி உள்ளீர்கள். கோடான கோடி நன்றிகள். என்றென்றும் உங்கள் கமல பொற்பாதங்களில் சரணடைவேன்.